Hello friends, welcome to Roja Poonthottam. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியே பூக்கள் நல்லா பெரிய பூவாக பூக்கணும், அப்புறம் நிறைய மொட்டு வைக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் tips ஃபாலோ பண்ணணும் அதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இனிமேல் வர காலம் வெயில் காலம். ஸோ அதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 7 days rose. எல்லோரும் 7 days ரோஸில் 2 கலர் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 2 கலர்லாம் இல்லை, ஒரே கலர் தான். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த டைம் வரைக்கும் இந்த பூ வந்து பிங்க் கலரில் இருக்கும், லைட்டாக பிங்க் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் சாண்டல் கலராக இருக்கும். வெயில் வந்துருச்சு அப்படின்னா சாண்டல் ஆயிரும், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் ஒரே பூ தான். ஸோ ரெண்டு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அது பூ வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இதுவும் நீங்கள் வாங்கி வைங்க, ஈஸியாக வளரக்கூடியது தான். ஸோ உங்கள் செடியில் வந்து நல்ல மண்கலவை வந்து லூஸாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நிறைய தளிர்கள் வேகமாக வரும். அந்த தளிர்கள்லேருந்து மொட்டுக்கள் வரும். இது வந்து நான் நவம்பர் மாதம் ரீபாட் பண்ணேன். பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த செடி வந்து நல்லா சூப்பராக பெரிய மொட்டாக வச்சு நிறைய பூக்கள் பூக்குது. இந்த செடி வந்து பன்னீர் ரோஸ். நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இது வந்து ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ், உங்களுக்கு மொட்டு நிறைய வச்சுருக்கு, எனக்கு மொட்டே வைக்கலன்னு. இந்த ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ் வந்து மொட்டு வரல அப்படின்னா நீங்கள் ரோஸ் மிக்ஸ் போட்டு விடுங்க, இல்லைன்னா போன் மீல் போட்டு விடுங்க. இது ரெண்டுமே போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு பூக்கள் வரும். ஏன்னா இந்த செடிக்கு வந்து அதிகமான சத்து தேவை. இந்த ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ் ரோஜா செடிக்கே அதிகமான சத்து தேவை. ஸோ அது வந்து எல்லா சத்தும் சேர்ந்து இருக்கிறது இந்த ரோஸ் மிக்ஸும் போன் மீல் மட்டும்தான். அதனால் நீங்கள் அது மாதத்தில் ஒரு தடவை ஒரு ஸ்பூன் போடுங்க, உங்களுக்கு நிறைய மொட்டு வைக்கும். அதுக்கப்புறம் மல்லி இதெல்லாமே நான் வந்து டிசம்பரில் ஹாட் ப்ரூன் பண்ணேன். பண்ணதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. இதுவும் இன்னொரு ப்ரூனிங் பண்ணணும். ஏன்னா மல்லி வந்து அப்போ தான் நமக்கு நிறையா கிடைக்கும். இப்போ வந்து மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், ஒரு ஒரு கிளையிலையும் மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மொட்டு வந்து நமக்கு தேவையில்லை. அதுக்கப்புறம் நமக்கு இந்த மார்ச்சில் மொட்டு வந்தால் போதும். இப்போ வந்து ஒரு 2 இலை விட்டுட்டு நம்ம திருப்பி வந்து அதை கட் பண்ணி விடணும். கொஞ்சம் ஸ்டெம் திக்காக இருக்கிற மாதிரி அந்த இடத்துல கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு மார்ச்சில் மொட்டு வரும்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஜனவரி லாஸ்ட் ஆயிடுச்சு இல்லையா, பிப்ரவரியில் கொஞ்சம் வளர்ந்து மார்ச்சில் மொட்டு வரும். செடியில் நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு 2 இலை தான், 2 இலை நம்ம விட்டுட்டு அதை கட் பண்ணி விடணும். அப்போ தான் அந்த ஸ்டெம் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் 2 கிளையாக பிரியும். ஸோ இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மார்ச்சில் வந்து நமக்கு நிறைய மொட்டுக்கள் வரும். அதுக்கப்புறம் ஏப்ரல் மேயில் வந்து நம்ம வந்து சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணால் போதும். இது வந்து சென்டர்ட் ரோஸ் சொல்லுவோம் இல்லையா, இதுவும் நிறைய ஏகப்பட்ட தளிர்கள் இருக்குது. ஸோ மண் கலவை வந்து நல்லா லூஸாக இருக்கணும். இப்போ நான் வந்து செம்மண்ணோடு அப்படியே தான் நான் வச்சுருக்கேன். மண் வந்து கொஞ்சம் கூட ரிமூவ் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. பட் நான் கொடுக்குற மண் கலவை மட்டும் லூஸாக இருக்கும். அந்த செம்மண், ஆற்று மண், கொக்கோபீட் இதை கலந்து நான் செடிங்களுக்கு கொடுக்குறதுனால மண் வந்து லூஸாகவே இருக்கும். அதனால தான் செடி வந்து நல்லா சூப்பராக வளருது. இது வந்து ரீபாட் பண்ணுற வீடியோ கூட நான் காமிச்சிருந்தேன். இதில் பாருங்கள் 5 மொட்டு வந்திருக்கு.
அதே மாதிரி வெயில் காலத்துக்கு இப்போ வந்து நான் என்ன டிப்ஸ் சொல்ல வரேன்னா, நம்ம வந்து மேலே வந்து இலைத்தழைகள்லாம் போட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு சில டைம் பூச்சிகள்லாம் வந்து செடியை வந்து தாக்குது. அது அந்த இந்த மொட்டுக்கள் எல்லாம் கருக வைக்கும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், வெறும் கொக்கோ பீட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த தொட்டிக்கு மேலே நம்ம போட்டோம்னா மண் வந்து காயாமல் ஈரப்பதம் அப்படியே மெயின்டைன் ஆகும். அப்போ வந்து செடி வளர்ச்சி இன்னும் நல்லாயிருக்கும். வெயிலில் வந்து அந்த செடி ரொம்ப நேரம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கே தெரியல, செடி வந்து கொஞ்சம் வாடிரும், டல்லாயிரும். அப்புறம் சாயங்காலம் திருப்பி ஒரு தடவை நம்ம தண்ணி ஊற்றுவோம். அதனால் இந்த செடிங்க மேலே வந்து நம்ம கொக்கோ பீட் மட்டும் கொஞ்சம் அளவுக்கு நம்ம போட்டு விட்டோம்னா அந்த மாதிரி ஆகாது. செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்போவுமே இருக்கும், சோர்வாகாது செடி. ஸோ அதனால் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. இலைத்தழைகளுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, கீழே வந்து செம்மண் இருக்குது, இது பாருங்க மண் கலவை இருக்கா கீழே. அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு வெறும் கொக்கோ பீட் மட்டும், அதில் வந்து வேறு எதுவுமே சேர்க்கல, வெறும் கொக்கோ பீட் மட்டும் அப்படியே போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு வெயில் காலத்துக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொக்கோ பீட் வந்து அந்த ஈரப்பதத்தை தக்க வச்சுட்டே இருக்கிறதுனால அந்த கீழே உள்ள மண் வந்து காயாது, உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப நல்ல டிப்ஸு. நம்ம அதிகப்படியாக தண்ணி ஊற்றினாலும் நமக்கு வந்து மொட்டு வச்சு நிறைய பூக்கள் பூக்காது அந்த செடியில். பட் இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றினா போதும். இந்த மாதிரி கொக்கோ பீட் போட்டு நம்ம மண்கலவையை பாதுகாத்து வச்சுக்கலாம். உள்ளே வந்து நல்லாயிருக்கும், ரொம்ப ஹீட் ஆகாது மண். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எல்லா தொட்டிக்கும் போட்டேன். ஃபஸ்ட்டு டிசம்பர் மாதம் தான் ஒரு தொட்டிக்கு ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ் காமிச்சேன் இல்லையா, அந்த செடிக்கு போட்டேன். அந்த செடி எப்படி இருக்கும் அப்படின்னா, எனக்கு மத்தியானம் 12 காலையில் தண்ணி ஊற்றிடுவேன். மத்தியானம் 12 மணிக்கு நம்ம செடி போய் பார்த்தோம் அப்படின்னா செடி வந்து வாடின மாதிரி இருக்கும். அப்போ அந்த மத்தியானம் 12 மணிக்கு வாடினவுடனே திருப்பி ஈவினிங் போய் தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து அந்த கொக்கோ பீட்லாம் போட்டதுக்கப்புறம் அந்த மாதிரி செடி வாடலை, அது ஒரு கொஞ்சம் நல்லா இருந்தது. அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். கொக்கோ பீட்டை வந்து மேலே போட்டுக்கோங்க, கொஞ்சமாக தூவி விட்டால் போதும். நம்ம வந்து இந்த செடி தான், இதுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் பார்த்தேன், நல்லா இருந்தது. அதனால தான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். வெயில் காலத்தில் மூடாக்கு நம்ம போடுறது அவசியம்தான். அதுக்கு வந்து நீங்கள் கொக்கோ பீட் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப பெட்டர். 100% செடி வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். அது பாருங்கள், அந்த மாதிரி புது புது தளிர்கள் வரும், அதுலேருந்து மொட்டுக்கள் வரும். மொட்டுக்களும் நல்லா பெரிய மொட்டுக்களாக இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் சாமந்தி ஒயிட் கலர் அழகாக விரிஞ்சிருச்சு, பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கு இல்லையா. ஸோ லாஸ்ட் இயர் நிறைய சாமந்தி ஒயிட் கலர் வச்சுருந்தேன். இந்த தடவை நான் ஒயிட் கலர் நினச்சி வச்சது எல்லாமே எனக்கு எல்லோவாக ஆயிடுச்சு. ஸோ மொட்டு இல்லாமல் நம்ம வைக்கும்போது பிங்க்கும் பூத்துருச்சு, அப்புறம் இந்த மெரூன் கலரும் பூத்துருக்கு. பிங்க் கலரில் இன்னொன்று இது வந்து டார்க்கு ஹைப்ரிட், இது வந்து ஹைப்ரிட் சாமந்தி, இது இன்னும் விரியலை. அதே மாதிரி இது வந்து ஹைப்ரிட்லேயே மெரூன் கலர் ஹைப்ரிட், இது இன்னும் விரியலை. இது ரெண்டும் தான் மொட்டாக இருக்குது. மற்ற செடி எல்லாமே நல்லா சூப்பராக விரிஞ்சிருக்கு. டிசம்பர் பூ எப்போவுமே நல்லா பூத்துட்டே இருக்குது.
ஸோ இதுக்கு எந்த உரமுமே அவ்வளோவா போடலைனாலும் பரவாயில்ல, செடி மட்டும் நல்லா வளர்ந்து பூக்கள் பூத்துட்டே இருக்குது. இது வந்து பன்னீர் பட்டன் ரோஸ். ஸோ எல்லா செடிகளையும் பாருங்கள், வந்து எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. ரீசன் இது தான், மண்கலவை ரொம்ப ரொம்ப முக்கியம். மண்கலவை நல்லா இருந்தால் மட்டும்தான் ரோஜா செடிகள் நல்லா சூப்பராக தளிர் எடுத்து வரும். நீங்கள் அந்த வேரோடு அப்படியே செம்மண்ணோடு வைங்க. இந்த செடிக்கு வந்து நான் ரோஸ் மிக்ஸ் போட்டு விட்டேன் இல்லையா, ஒரு போன வாரம் நான் போட்டு விட்டேன். ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இலை எல்லாமே ப்ரூனிங் பண்ணிவிட்டேன். இப்போ எல்லாமே தளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வீடியோவில் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், நல்ல வேகமாக ஒரு தளிர் வந்திருக்கு பாருங்கள். ஸோ உங்களுக்கு எந்த உரமும் கொடுத்து செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ரோஸ் மிக்ஸு, போன் மீல் அதை போட்டு விடுங்க ஒரு ஸ்பூன், உங்களுக்கு சீக்கிரமாக தளிர் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.